அனைவருக்கும் வணக்கம். குலதெய்வ வழிபாடு எவ்வளவு முக்கியமானவை என்பதை நாம் அனைவரும் அறிவோம். குறிப்பாக பேச்சியம்மன், பரமேச்சி சுவாமி என்ற தெய்வங்களின் அருளை பெறுவதற்காக கொண்டாடப்படும் இந்த வழிபாடு என் மனதிற்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்று. என் பூர்வீக ஊரான கோவில்குளம் Ambasamudram த்தில் நடைபெற்ற ஒரு மிக பொருத்தமான மற்றும் ஆன்மீக தருணங்களை நிறைந்த குலதெய்வ வழிபாடு உங்களிடம் பகிர நான் விரும்புகிறேன். நம் தமிழ் மரபில் குலதெய்வ வழிபாடுகள் என்பவை மக்களின் வாழ்வில் முக்கியமான பங்கை வகிக்கின்றன. அந்த வகையில் பேச்சியம்மன் மற்றும் பரமேச்சி சுவாமி ஆகிய தெய்வங்களை பற்றிய வரலாறும் அவற்றின் மகத்துவத்தையும் இப்போது காணலாம். முதலில் பேச்சியம்மன் பற்றி பேசுவோம். பேச்சியம்மன் அல்லது பெரியாச்சி என்று அழைக்கப்படும் இந்த தெய்வம் கர்ப்பிணி பெண்களுக்கு பாதுகாவலராக விளங்குகிறார். அவர் சுகப்பிரசவம் மற்றும் குழந்தைகளின் நலனுக்காக பக்தர்களால் மிகவும் மதிக்கப்படுகிறார். பேச்சியம்மன் ஒரு வயதான ஆச்சி அல்லது மூதாட்டி உருவத்தில் கருதப்படுகிறார். இது காலப்பழக்கத்தில் ஒரு பழமையான பிரசவ உதவியாளர்களை நம் நினைவூட்டும் ஒரு முக்கியமான அம்சமாகும். கோவில்களில் பேச்சியம்மனை பார்க்கும் பொழுது ஒரு கையில் குழந்தையை தாங்கி பிடித்து மற்றொரு கையில் அருவாளுடன் கீழே ஒரு அரக்கனை மிதித்தபடி நிற்பதை காணலாம். இது தெய்வத்தின் சக்தியை விளக்கும் ஒரு தனிப்பட்ட காட்சியாகும். பேச்சியம்மன் தெய்வத்தின் முன் நமக்கு ஒரு பிரச்சனை இருந்தால் அதை தீர்க்க வேண்டி பக்தர்கள் பூஜை செய்து வருகின்றனர். மேலும் பேச்சியம்மனை வணங்குபவர்கள் அவர்களுடைய பேச்சு திறமையை மேம்படுத்திக் கொள்ளலாம் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இந்த வகையில் பேச்சியம்மன் என்பவர் பக்தர்களின் வாழ்வில் ஒரு பெரிய துணையாக விளங்குகிறார். உறவினர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து குலதெய்வ வழிபாட்டை செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்தனர். பூஜைக்கு தேவையான பொருட்களை வாங்கி அனைத்தையும் முறைப்படி தயார் செய்து குலதெய்வ வழிபாட்டை ஆரம்பிக்கத் தொடங்கினர். முதலில் அனைவரும் குலதெய்வ கோயிலுக்கு சென்று வாசல் முதல் தெய்வச் சிலை வரை அனைத்து இடங்களையும் தண்ணீர் வைத்து சுத்தம் செய்தனர். அடுத்ததாக ஆற்றிலிருந்து கொண்டு வந்த சுத்தமான நீரை வைத்து குலதெய்வத்திற்கு அபிஷேகம் செய்தனர். பிறகு குலதெய்வத்திற்கு புத்தாடை போற்றி மலர் மாலையுடன் அழகிய முறைப்படி அலங்கரித்து அனைவரும் சேர்ந்து பொங்கல் விடும் பணியை தொடங்கினர்.
பொங்கல் விடும் பணிகள். முதலில் விறகுகளை வைத்து தீ மூட்டி பானையை வைத்து பொங்கல் செய்முறைகளை தொடங்கினர். அதன் பின்னர் தேவையான பொருட்களை ஒரு பானையில் ஒவ்வொன்றாக சேர்த்து பொங்கல் விடும் பணியை வெற்றிகரமாக தொடங்கியது. குலதெய்வத்தின் முன் வெத்தலை, பாக்கு, பல வகைகள், பொங்கல் பானை ஆகிய அனைத்தையும் சமர்ப்பணமாக கொண்டு அனைவரும் சிறப்பாக வாழ வேண்டும் என்ற கருத்தை மையமாக வைத்து உறவினர்கள் அனைவரும் வேண்டுதலை நிறைவேற்றினர். பூஜையின் முடிவில் வெண்பொங்கலை அனைவருக்கும் பகிர்ந்து உண்டனர். இவ்வாறு குலதெய்வ வழிபாடு என் பூர்வீக ஊரான கோவில்குளம் Ambasamudram த்தில் நடைபெற்றது. இதன் மூலம் நாம் ஒவ்வொருவரும் குலதெய்வ வழிபாடு எவ்வளவு முக்கியம் என அனைவரும் அறிவோம்.